அனைவருக்கும் வணக்கம். Online Astro Trichy TV, எளிமை யதார்த்தம் கலந்த ஜோதிடம்.
வணக்கம் நண்பர்களே. குரு சனி இணைவு யாருக்கு யோகம்? இது ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு ஒரு முறை வந்து நடந்துகிட்டே இருக்கும், சரிங்களா? பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு முறை எப்படியும் குரு வந்து இப்போ இந்த வீட்டில் சனி மீன வீட்டில் இருக்கிறாருன்னா குரு அவர் வந்து எப்படியா இருந்தாலும் பன்னெண்டு வருஷம் பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு முறையாவது குரு போய் சனி பகவானை தொடுவார். இதுதான் அந்த ஃபார்முலா. இந்த குரு சனி இணைவு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து என்ன தோஷம் சொல்லப்பட்டிருக்கு நல்லா தெரிஞ்சுங்க. இது வந்து குரு பகவானும் சனி பகவானும் இணைஞ்சா இது வந்து பார்த்தீங்கன்னா பிரம்மகத்தி தோஷம் சொல்லப்பட்டிருக்கு, சரிங்களா? ஆனால் நம்ம அந்த தோஷத்துக்குள்ளாரெல்லாம் நம்ம போகலை. குரு பகவானும் சனி பகவானும் இணைந்து இருக்காங்க. எண்பது எண்பத்தொன்னுல பிறந்தவங்களுக்கு கன்னி வீட்டில் எண்பதுல எண்பத்தி ஒன் எண்பது டு எண்பத்தொன்று எண்பத்தி ரெண்டுல இந்த ரெண்டு வீடுகளில் அவங்க வந்து இணைஞ்சிருப்பாங்க, ஓகேங்களா? இப்போ இந்த குரு சனி இணைவு இந்த ரெண்டு வீட்டில் இருக்கிற மாதிரி உங்களுடைய ஜாதகத்திலையும் ஏதாவது ஒரு வீட்டில் இருக்கும். ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு ஒரு முறை இவங்க ரெண்டு பேரும் இணைஞ்சிட்டு இருப்பாங்க, அதில் மாற்று கருத்து இல்லை. இதில் நல்லா தெரிஞ்சுங்க, குரு ஒரு சுபகிரகம், சனி பகவான் ஒரு பாவகிரகம், முழு பாவகிரகம். அப்போ குருவும் சனியும் இணையும் போது பார்த்தீங்கன்னா குரு தசை கொஞ்சம் சுமாராக தான் இருக்கும், சனி தசை நல்ல யோகமாக இருக்கும். இவங்க எட்டு டிகிரி, பதிமூணு டிகிரி, இருபத்தி ரெண்டு டிகிரி அந்த அமைப்பில் குரு தசை யோகத்தை கொடுக்குமா சனி தசை யோகத்தை கொடுக்குமா அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்குறோம். நல்லா பார்த்துங்க. குரு பகவானும் சனி பகவானும் ரெண்டு பேருமே அருகருகே இருக்கக்கூடிய கிரகம். சூரிய பாதையில வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த இடத்துல சூரியன் இருக்குன்னா ரொம்ப தொலைவில் இருக்கக்கூடிய கிரகம் சனி பகவான், அதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய கிரகம் வந்து குரு பகவான், சூரியனுடைய அந்த ஒளிவட்ட பாதையில, ஓகேங்களா? அப்போ குருவுக்கு ரொம்ப கி சனி பகவானுக்கு ரொம்ப கிட்ட குரு பகவான் இருக்கனால இந்த இந்த இணைவுல போறாமே நான் பார்த்த வரைக்கும் சனி தசை தான் அதிக யோகத்தை கொடுத்துருக்கு. குருவும் சனியும் சம அளவுல யோகத்தை கொடுத்த ஜாதகமும் இருக்கு. ரெண்டு திசையுமே நம்மளை வந்து கெடுத்துறாது. இங்க நான் லக்கணத்தை குறிப்பிடவே கிடையாது, நல்லா பார்த்துங்க. இங்க லக்கணத்தை நான் எந்த வகையிலுமே நான் குறிப்பிடலை. சரி, நல்லா பாருங்க. குரு சனி இணைவு யாருக்கு யோகம், அதாவது எந்த லக்னத்துக்கு யோகம் அப்படிங்கிறதான் நம்ம இந்த வீடியோவுடைய தலைப்பு. நண்பர்களே, நம்மகிட்ட ஆன்லைன் கன்சல்டேஷன் ரூபாய் ஆயிரத்தி பத்து செலுத்தி இந்தியாவை சார்ந்தவர்களாக இருந்தால் நம்மகிட்ட ஜாதகம் பார்க்கலாம். வெளிநாட்டை சார்ந்தவர்களாக இருந்தால் மூணாயிரத்தி முப்பது ரூபா கட்டணத்திலும் நீங்கள் நம்மகிட்ட ஜாதகம் பார்த்துக்கலாம். இதை நான் எல்லா வீடியோலுமே சொல்கிறதில்ல, ஒரு சில குறிப்பிட்ட வீடியோவில் தான் சொல்கிறேன். சரி வாங்க, நம்ம இந்த வீடியோக்குள்ளார போவோம். நல்லா பார்த்துங்க. இப்போது ஒருத்தர் ரிஷப லக்னம், நல்லா கவனிங்க. குருவும் சனியும் இப்படி இருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது எண்பத்தொன்னுகளில் இப்படி இருந்தாங்க இருந்தாங்க. இப்போ இங்கே குரு வந்து ஒரு நிமிஷம், இங்கே குரு வந்து எட்டு டிகிரின்னு வச்சுக்கோங்களேன். சனி பகவான் வந்து பார்த்தீங்கன்னா பதினாலு டிகிரி அப்படின்னா இங்கே சனி தசை யோகத்தை செய்யும், குரு தசை கொஞ்சம் நியூட்ரலான பலன் தான் இருக்கும். சரிங்களா? நியூட்ரலான பலன் கொடுத்தா பெரிய விஷயம். இது ஏற்கனவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் இருந்த அமைப்பு, அதுக்காகத்தான் அந்த உதாரணத்தை போடுறேன். சரி, நல்லா பாருங்க. லக்னம் வந்து ரிஷப லக்னம். இந்த லக்னத்துக்கு இப்பதான் நம்ம வந்து அந்த லக்னத்தை குறிக்கிறோம். இந்த லக்னத்துக்கு குரு அஷ்டமாதிபதி, எட்டாம் அதிபதி, பதினோராம் அதிபதி. அவர் என்ன நமக்கு சொல்றாரு? கடுமையா உழைச்சா, தூரதேசம் போனா, இடம் விட்டு இடம் மாறுனா, சரிங்களா, நான் உங்களுக்கு யோகத்தை தருவேன், பெரிய லாபத்தை தருவேன் அப்படிங்கிறதுனால ஒரு எட்டாம் இடமும் பதினோராம் இடமும் ஆதிபத்தியத்தை அவர் கொண்டிருக்கிறார். சனி பகவான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரிஷப லக்னத்துக்கு ஒன்பதாம் அதிபதி, பத்தாம் அதிபதி, அதாவது ராஜயோகாதிபதி அப்படிங்கிற ஒரு அந்தஸ்துல இருப்பார். அப்போ இந்த இணைவு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரிஷப லக்னக்காரங்களுக்கு இது யோகம், குரு சனி இணைவு. நல்லா பார்த்துங்க, இது ரிஷப லக்னத்துக்கு நல்ல யோகம். ஏன்னா சனி ராஜயோகாதிபதி, குரு அஷ்டமாதிபதி, இயற்கை சுபகிரகம். சனி வந்து இந்த லக்னத்துக்கு யோகர், ஆனா இயற்கை பாவகிரகம். இது ரெண்டும் இங்க மிங்கில் ஆகும்போது பார்த்தீங்கன்னா குரு கிட்ட இருக்கக்கூடிய அந்த ஒளியை சனி கவர்ந்து இழுத்துருவார். ஆறு டிகிரிக்குள்ளார இருக்கும்போது இங்கே ஒரு யோகத்தை நிச்சயமாக, யோகம்னா சாதாரண யோகம் இல்லை, ஒரு நல்ல ஒரு யோகத்தை தருவாங்க. எண்பதுகளில் பிறந்தவங்க பெரும்பாலான பேர் நல்ல ஒரு அமைப்புல தான் இருக்காங்க இந்த ரிஷப லக்னத்துல பிறந்தவர்களாக இருந்தால். சரி, அப்படியே நீங்க இங்க நான் ஒரு விஷயத்தை மாத்தி போடுறேன், நல்லா பார்த்துங்க. குரு ரெண்டு டிகிரி, சனி பகவான் இருபத்தி ஆறு டிகிரியில் இருக்கிறாருன்னு வைங்க. இங்கேயும் சனி தசை யோகத்தை தான் கொடுக்கும். குருவுக்கு இது பகையான வீடு, ஆனா ஒரு புதனுடைய வீடு. லக்னத்துக்கு ரெண்டாம் அதிபதி அஞ்சாம் அதிபதி ஆதிபத்தியம். அந்த அமைப்புல பாத்தீங்கன்னா இங்க குரு தசை, குரு வந்து பாத்தீங்கன்னா சனிக்கு தான் அந்த வீட்டுல வலு அதிகம். நட்பின் அடிப்படையில, ஸ்தானபலத்தின் அடிப்படையில, சரிங்களா, நட்பு பகை நீச்சம் ஆட்சி உச்சம் இருக்கு இல்லைங்க, அந்த அமைப்புல சனி இங்க இருபத்தி ஆறு டிகிரியில இருந்தாலுமே நல்லா கவனிச்சுக்கங்க, இங்க வர்க்கோத்தமமா இருப்பார்.
எல்லா விஷயமும் நம்ம ஆய்வு செய்யணும். அப்போ இங்க வர்க்கோத்தமமா இருக்கும்போது சனி திசை ஃபர்ஸ்ட் யோகத்தை செய்யக்கூடிய இடத்துல இருக்கு. அதை முதல்ல நம்ம டக்குன்னு புரிஞ்சுக்கணும். ஆனா இது லக்னத்துக்கு ஐந்தாம் இடத்துல இருக்கு, சரிங்களா? அப்போ ஐந்தாம் இடத்துல ஒரு சுபர் இருந்தா யோகம் அப்படிங்கிற அமைப்புல தான் இங்க குரு பகவானை கொண்டு வந்து போட்டிருக்கோம். குரு சனி இணையும் போது இங்கே சனியும் குருவும் ஓரளவுக்கு நல்ல பலன்களை தருவாங்க. ஆனா சனி திசை மட்டுமே இங்க அதிகபட்ச நல்ல பலன்களை தரும். சரி, இப்போ இதையே அப்படியே எப்படி வச்சுக்கலாம். இப்போ ரெண்டு பேருமே பாத்தீங்கன்னா பதிமூணு டிகிரிக்குள்ள இருக்காங்க. குரு பகவான் பதிமூணு, சனி பகவான் இப்ப இருபத்தி ஆறு டிகிரியில இருக்கிற ரெண்டு பேருமே பாருங்க. இது ரெண்டு திசையுமே நல்லது செய்யும். இதுவும் குரு திசையும் போட்டு கெடுத்துடாது, சரிங்களா? சனி திசையும் ரொம்ப தூக்கி கொடுத்துடாது. ஆனா சனி திசையில ஒரு நல்ல வளர்ச்சியை கொடுக்கும். நல்லா புரிஞ்சுங்க. அப்போ குரு பகவானும் சனி பகவானும் உங்களுடைய ஜாதகத்துல இணைஞ்சிருந்தா அவங்க எத்தனை டிகிரியில இணையிறாங்கன்னு பாருங்க. சனி பகவான் யோகம் கொடுக்கக்கூடிய இடங்கள்ல இருக்கும்போது மட்டும் ரிஷப லக்கணத்துக்கு அவர் யோகாதிபதி, துலாம் லக்கணத்துக்கு நாலு ஐந்தாம் அதிபதி, அதன் பிறகு பார்த்தீங்கன்னா மிதுன லக்கணத்துக்கு அவர் ஒன்பதாம் அதிபதி, கன்னி லக்கணத்துக்கு அவர் ஐந்தாம் அதிபதி. இந்த அமைப்புல இருக்கும்போது மகர கும்ப லக்னங்களுக்கு அவர் லக்னாதிபதி, அவரே ரெண்டாம் அதிபதி, பன்னிரெண்டாம் அதிபதியாகவும் வருவார். இந்த அமைப்புல இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த சுக்கிரனின்னு சொல்லக்கூடிய லக்னங்களுக்கு இந்த இணைவு யோகத்தை தரும். நல்லா புரிஞ்சுக்குங்க, சரிங்களா? இது மேச லக்னம் குருஅணி லக்னங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது அந்த அளவு யோகத்தை தராது. நல்லா புரிஞ்சுங்க. இப்போ ஒரு மேச லக்னம் போட்டு இங்க இருக்கிற குரு பகவான் இல்லாம சனி வந்து ஆறாம் இடத்துல நட்பு உழவுல இருந்தா இந்த சனி திசையும் ஓரளவுக்கு நல்ல பலன்களை கண்டிப்பாக தருது. நான் அனுபவ ஜாதகத்துல பார்த்திருக்கேன். சரி, அந்த அமைப்பின்படி பார்த்தீங்கன்னா இது ரிஷப லக்னத்துக்கும் துலாம் லக்னத்துக்கும் மிதுன லக்னத்துக்கும் கன்னி லக்னத்துக்கும் மகர கும்ப லக்னங்களுக்கும் இது கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய யோகத்தை நிச்சயமாக செய்யும் அப்படி.